வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தற்போது தொடர்ந்து நடைபெற்று வரும் Zee தமிழ் சரிகமப சுற்றில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இந்த வாரம் ஈழ மக்களை அதிகம் நேசித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு சரிகமப நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சிறப்பு சரிகமப நிகழ்வில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படத்திலிருந்து பாடல்களை எடுத்து போட்டியாளர்கள் பாடினார்கள். இதில் போட்டியாளர் அமன் நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு தனது காதலை சொல்லி மேடையை அமர்க்களப்படுத்தினார். தொடர்ந்து வீடியோவை பார்ப்பதற்கு முன் நம்ம யூடியூப் சேனலுக்கு இப்போதான் முதன் முதலாக வாரீங்களண்டா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அத்தோடு நீங்கள் தருகின்ற ஆதரவே எங்களின் மிகப்பெரிய ஊக்க சக்தியாகும். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். Zee தமிழ் சரிகமப சுற்றில் போட்டியாளர் அமன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் செமஹிட் சோங்கில் இருந்து கான கருங்குயிலே கச்சேரி வைக்கட்டுமா என்ற பாடலை எடுத்து அட்டகாசமாக பாடி அரங்கை தெறிக்க விட்டார். பாடலின் முடிவில் மேடைக்கு வந்த அர்ச்சனா அமனை பார்த்து, கீர்த்தி சுரேஷோடு உனக்கு நடனமாட ஆசைதானே என்று அமனை உசுப்பேத்தி விட அமனும் பாடலை பாடியவாறு கீர்த்தி சுரேஷை நோக்கி சென்று கீர்த்தியின் கையை பிடித்து மேடைக்கு அழைத்து வந்தார். அதன் பிறகு அர்ச்சனா சும்மா இருப்பாரா என்ன? மீண்டும் அமனை தூண்டிவிட அமனும் கீர்த்தியும் மேடையில் ஆட்டம் போட்டார்கள். சரி, இத்தோடு முடிந்து விட்டது என்று நினைத்தால் அதுதான் இல்லை. இடையில் குறுக்கிட்ட அர்ச்சனா, உனது காதலை கீர்த்தி சுரேஷுக்கு சொல்லணும் என்று என்னிடம் சொன்னாய்தானே, இப்போ உனது காதலை சொல்லு என்று சொன்னார். அதற்கு அமன் வெட்கப்பட்டு நிற்க மேடை சிரிப்பால் கலவரமானது. பின்னர் ஒருவாறு ஒரு நிலைக்கு வர மேடையில் பின்னணி இசை இசைக்கப்பட்டது. அப்போது அமன், நான் உங்களை நிறைய தடவை பார்த்திருக்கிறேன். பார்த்த பொழுதெல்லாம் உங்களை ரொம்ப பிடித்திருந்தது. உங்களுடைய குழந்தைத்தனம் எல்லாவற்றையும் என்னால் சொல்ல முடியவில்லை. எனக்கு தெரியல, வேற யார்கிட்டையும் இந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கிறது. உங்களை பார்க்க என்னோட அம்மா போல தோன்றுகிறது. என் கூட இருந்தவங்களெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரியல நீயும் என்னை விட்டு போய்விடுவாயோ என்று. ஆனாலும் நான் இதை சொல்லியே ஆகணும். எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும். I love you என்று உருக்கமாக சொல்ல keerthysuresh அவர்கள் இதற்கு எப்படி நான் நோ சொல்றது என்று தெரியவே இல்லை. அதனால் இவனிடமிருந்து இந்த ரோஸை வாங்குகிறேன் என்று ரோஸை வாங்கினார். அதன் பிறகு கீர்த்தியும் பதிலுக்கு I love you என்று மூன்று தடவை தனது காதலை அமனை நோக்கி சொன்னார். பிறகு சொல்லவா வேண்டும், சிரிப்பும் கும்மாளமுமாய் மேடை ரணகளமானது.
இடையில் குறுக்கிட்ட நடுவர் விபி இவன் பாட வந்திருக்கிறான் என்று நினைக்க காதலை சொல்லவல்லவா இவன் மேடையை பயன்படுத்துகிறான் என்று சொல்ல மேடை மறுபடியும் கும்மாள சிரிப்புக்கே சென்றது. என்னதான் இருந்தாலும் மேடையில் பாடல்களுக்கிடையே இந்த விதமான சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சமில்லை. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிட எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்தும் நமது யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.